Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது, ஏற்கனவே லால் கிதாப் பரிகாரங்கள் மேஷத்திலிருந்து கன்னி வரைக்குமா பார்த்திருக்கோம். இந்த பதிவுல துலாம் ராசிக்காரர்களுக்கான லால் கிதாப் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை அவங்களோட அடிப்படை குணம் என்ன அப்படின்னா, எப்பவுமே ரொம்ப நியாயமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு தராசு எந்த நிலையில இருக்குமோ அப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு லால் கிதாப் என்னென்ன பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஆன்மீகம் சார்ந்து இருக்கணும். அதாவது ஆன்மீகத்தை பற்றி தவறா பேசுறதோ இல்ல நாத்திகம் பேசுறதோ வந்து இருக்கக்கூடாது. எப்பவுமே அவங்க வந்து ஆன்மீகவாதிகளா இருக்கும்போது வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க. துலாம் ராசிக்காரர்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்கள் எப்பவுமே வெள்ளிக்கிழமைகள்ல கோமியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, பசுவினுடைய இந்த நெய், இதை வந்து வீடுகள்ல தெளிக்கும் போது அவங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு அதிர்ஷ்டமானது இருக்கும். கோமியத்தை வந்து வெள்ளிக்கிழமைகள்ல வீடு முழுக்க தெளிச்சு ஒரு பூஜை பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பான பலன்களானது ஏற்படும். அடுத்து வெள்ளி நாணயம், வெள்ளி பாத்திரம். இப்ப இதை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, உங்களோட மாமியார், அதாவது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உங்களோட மாமியார் கையால ஒரு வெள்ளி நாணயம் அதை வாங்கிட்டு வந்து உங்க பணம் இருக்கிற பர்ஸ் அல்லது பெட்டி எதுலயோ பீரோலையோ நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மேற்கொண்டு நல்ல வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை தரும். இல்ல அவங்க கையால ஒரு வெள்ளி பாத்திரம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நீங்க வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிருந்தாலும் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். அதே போல ஆண்களா இருந்தா இப்போ நீங்க சீர்வரிசை அந்த மாதிரி வாங்கும் போது ஒரு பித்தளை பாத்திரம் அதையும் உங்களோட மாமியாரோட கையால வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிருந்தீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பான ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இது வந்து இருக்கும். அதே போல துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி வெளியில போகும்போது செருப்பு இல்லாம போகக்கூடாது. எப்பவுமே வந்து நீங்க செருப்பு அணிந்து கொண்டு போகிறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். அது எங்க வந்து நீங்க போனாலும் சரி நீங்க வந்து செருப்பு அணிந்து கொண்டு போக வேண்டும். எப்பவுமே எந்த ஒரு பொருளையும் இலவசமாக நீங்க வாங்கக்கூடாது. இலவசமா வாங்குறது உங்களுக்கு துரதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும்.
ஒரு வெள்ளி கிண்ணம் அல்லது வெள்ளி பாத்திரம், இதுல ஒரு துளி தேன் விட்டு உங்களோட நிலைவாசல், அந்த நிலைவாசல்ல வச்சு நீங்க எரிக்கிறீங்கன்னா உங்களுக்கு அது மிகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். எப்பவுமே வந்து இத வந்து செய்யணுமா அப்படின்னா இல்ல, ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க செஞ்சா கூட இது வந்து மிகவும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக சிந்தனையோடு நீங்க இருக்கும்போது மிகவும் அதிர்ஷ்டமானது உங்களுக்கு அமையும். பொதுவா நீங்க வந்து யாரையுமே வந்து குறிப்பா ஆண்களா இருந்தா பெண்களையும், பெண்களா இருந்தா ஆண்களையும் மிகவும் மரியாதையோட நடத்தணும். அப்படி நடத்தும் போது உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள், வாய்ப்புகள், நீங்க கடவுள் கடாட்சம் எல்லாமே வந்து கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.